இதில் பாருங்க எப்படி வந்து அந்த அலை வந்து போகுதுண்டு. இதில் பாருங்க இங்கே மூன்று அடிக்கு மேலே இருக்கும் அலை அடிக்கிற வேகத்தை எப்படி இருக்கும். அந்த கருங்கல் வந்து அந்த கிட்டத்தட்ட மூன்று அடி இருக்கும். இது நாங்கள் பண்ண கடற்கரைக்கு போகிறோம் தானே, அதுக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற மரம்.
Guys, welcome to K P NIRU. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நேற்றையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று மழை பலத்த காற்று எல்லாமே வந்து வீசிக்கொண்டிருக்குது. அதாவது வங்கக்கடலில் உருவான தாளமுக்கம் காரணமாக வந்து இலங்கையில் வந்து திருப்பியும் புயல் வந்து உருவாயிருக்குது. அதன் தாக்கம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி அந்த தாக்கம் இருக்குது, அது தொடர்பான காணொலி தான் இந்த காணொலி இருக்க போகுது. இந்த காணொலிக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இதில் முத்தவழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வந்து வர்த்தக கண்காட்சிக்கான வேலைகள் எல்லாமே நடந்துருக்கு. ஜனவரி மாதம் இந்த இந்த மாதம் வந்து நடைபெறும். அணிஞ்சு பாருங்க, இதில் வந்து பஸ்ஸுகள், அதாவது வெளி மாவட்டத்துக்கான பஸ்ஸுகள் எல்லாம் வந்து தரித்து நின்றுருக்கு. இனிமே வந்து போயலை, சீரற்ற காலநிலை காரணமாக போயலை நினைக்கிறேன். இதில் தான் இல்லாமல் நிற்கிது. மற்ற அந்த வேலையில நடைபெறதால வந்து இதில் நிப்பாட்டி இருப்பினோம். இருபத்தஞ்சி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வர்த்தக கண்காட்சி. இது பாருங்க பண்ணைக்கு போகிற ரோட் எப்படி இருக்குண்டு. இங்கே மட்டும் அந்த அலையான சத்தம் மட் சத்தம் வந்து இங்கே மட்டும் கேட்குது. இது பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த அலை எப்படி அடிக்குதுண்டு. அதாவது இன்னும் கொஞ்சம் கனமழை பெஞ்சிச்சண்டா வளமையாக ரோட்டுக்கு தண்ணி மேவி வர்ற மாதிரி இந்த முறையும் வரும். அப்படி வேகமாக அடிக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கு பத்தாம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு இந்த புயல் வந்து போகிறதா சொல்லிக்கணும்.
ஆனால் இங்கே நேரில் வந்து பார்த்தா தெரியும் அப்படி அலை அடிக்குது.
அதாவது கரையை கடக்கிறதா
அதுன்ற சீட்டை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்தது வந்து நாங்கள் கீரிமலை கடலுக்கு போய் அங்கே என்ன நிலைமையில் இருக்குது கடல் அதை பார்ப்போம். இந்த பண்ண கடலே வந்து இப்படி ஆக்ரோஷமாக இருக்குது பாருங்க. இதில் நான் இப்போ நான் புயலுன்ற நிலைமை எங்கே இருக்குன்றதை இந்த சைட்டில் போடுறேன், நீங்கள் பாருங்க. இப்போ வந்து புயல் வந்து முல்லைத்தீவு, அதாவது பதினோரு மணிக்கு வந்து முல்லைத்தீவில் வந்து நிற்கிது. மேலும் சில மணிக்கு அங்கே பக்கம் யாழ்ப்பாணத்தால் வந்து அப்படியே வந்து கரையாக கிடக்கிறதா தான் இந்த ஆப்பில் வந்து காட்டி கொண்டிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே இதில் தெரியும். இன்று மாலை ஐந்து மணிக்கு தான் இந்த புயல் வந்து கரையாக கிடக்கிறதா வந்து வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து சொல்லுது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை கடல். எப்படி அந்த இந்த அலை வந்து அடிக்குதுன்னு பாருங்கோ. இந்த மூன்று அடி இருக்கும் இந்த அணைக்கட்டு, அதாவது கரங்கல் கட்டு, இதுக்கு மேலால் வந்து அலை அடிக்கும். இப்போ பாருங்க அடிக்க போகுது.
இந்த பாருங்க எப்படி அடிக்குதாண்டு. ஆமாம், இங்கே நேராக வந்து பார்க்க அப்படி பயமாக இருக்குது. கரையில் நிற்கக்கே பயமாக இருக்குது. அப்படி வந்து அதில் அடிச்சு கொண்டு இருக்கு. மிகவும் சீற்றமாக தான் இருக்குது. இது வந்து பெருங்கடல் தானே, அதால் வந்து அந்த பண்ண கடலை விட இது வந்து மிக ஆக்ரோஷமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே இதில் தெரியும் மேலே வந்து எப்படி அடிக்குது. நீங்கள் பாருங்க. அதாவது சில இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிச்சு அரிச்சு இப்போ வந்து கருங்கல் மணலெல்லாம் வந்து போட்டு பா தற்காலிகமாக பாதுகாத்து கொண்டிருக்கணும். அப்படி வந்து இந்த கடல் முதல் முதல் டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இடங்களை வந்து இப்போ சரி செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ வந்து நாங்கள் கீரிமலை கடலுக்கு வந்து நாங்கள் இது வந்து இதுவும் பெரிய கடல் தான். இது வந்து என்ன நிலைமை இருக்குன்னு பார்க்க இங்கே பாருங்க, இந்த தென்னை எல்லாம் வந்து அப்படி வந்து அசைதாண்டு அப்படி வந்து காற்று வந்து பலமாக வீசிக்கொண்டிருக்குது. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அலைகள் வந்து இந்த கரையில நின்று முதல் ஃபோட்டோ பிடிக்கிறவே, ஆனால் இப்போ நிற்கலாது. அப்படி வந்து அந்த அலைகள் வந்து அடித்து இந்த அணைக்கட்டுக்கு மேலால் வந்து பாயுது. அவ்வளோ வந்து சீற்றமாக காணப்பட்டு கொண்டிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வழமையாக வந்து இந்த அலைகள் வந்து அதாவது கீரிமலை கடல் வந்து அமைதியாக தான் இருக்கும். இந்த புயல் நேரங்களில் மட்டும் இந்த சீற்றமாக காணப்படும். இங்கே பாருங்க எப்படி வந்து இந்த அலைகள் அடிக்குதாண்டு. ஆமாங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்ணைக்கு க பண்ணை கடற்கரைக்கு போனீங்கன்னா போலீஸ் நிலையம் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற மாதிரி தான் இன்றைக்கு இரவு வந்து பாரி விழுந்ததாக வந்து சொல்லினோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கேசன்துறை, அதாவது கேகஸ் கடற்கரை. இங்கேயும் வந்து இங்கே பாருங்க அலைகளெல்லாம் வந்து மிக மோசமாக அடிச்சு கொண்டு இருக்குது. அதில் வந்து கடலுக்கெல்லாம் இறங்கினோம். அது வந்து தவறான செயல். இப்போ இந்த காலநிலை சீர்கேடு காரணமாக எல்லோரும் நீங்கள் கடலுக்கு வர்றதை தவிர்த்து கொள்ளணும். நீங்கள் கரையில் நின்று பார்க்கலாம், ஆனால் உள்ளுக்கு இறங்கி பார்க்குறது வந்து மிக ஆபத்தானது. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு.
தென்னையிலலாம் வந்து எப்படி இந்த காற்றுக்கு ஆடுதுன்னு பாருங்க. கொஞ்சம் பாருங்க, தென்னையிலலாம் எப்படி காற்றுக்கு அசைதாண்டு, அப்படி வேகமாக காற்று வந்து வீசிக்கொண்டு இருக்கு.
இந்த மேகங்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த காற்று சுழற்சியால் வந்து கருப்பாக தான் இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா தாரம் எல்லாமே வந்து அந்த காற்றுக்கு பிஞ்சிட்டு செஞ்சு.